அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். மத்திய கிழக்கில் அதிகரிக்கும் போர் பதற்றம், பேரச்சத்தில் உலக நாடுகள், ஜெர்மன் பிரிட்டன் வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. மத்திய கிழக்கில் போர் பதற்றம் மிகப்பெரிய அளவில் அதிகரிக்கும் வாய்ப்புள்ளதாக ஜெர்மன் பிரிட்டன் அரசாங்கங்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஈரானின் அணுசக்தி திட்டத்தை சீர்குலைக்க இஸ்ரேல் ஈரான் மீது நடத்திய தன்னிச்சையான தாக்குதல், அதனைத் தொடர்ந்து இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதல்கள் மீண்டும் மிகப்பெரிய பதற்றத்தை மத்திய கிழக்கில் ஏற்படுத்தியுள்ளது. ஜெர்மன் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜோஹன் வடோல் சவுதி அரேபியாவுக்கு விஜயம் செய்து அங்கு தனது பிரதிநிதியை சந்தித்த பின்னர் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். அதேவேளை மத்திய கிழக்கு விவகாரங்கள் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் மத்திய கிழக்கு பதற்றங்கள் குறித்து ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின், அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இருவரும் நீண்ட நேரம் கலந்துரையாடியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்யா மற்றும் அமெரிக்க ஜனாதிபதிகள் ஒரு புதிய தொலைபேசி அழைப்பில் ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையிலான தாக்குதல்கள் குறித்து விவாதித்ததாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. அதன்போது ஈரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களை புடின் கண்டித்ததாகவும் ஈரானின் அணுசக்தி திட்டம் குறித்த விவாதங்களுக்கு திரும்புவதை இரு தலைவர்களும் நிராகரிக்கவில்லை என்றும் கூறப்படுகின்றது. அத்துடன் இரு ஜனாதிபதிகளும் சுமார் ஐம்பது நிமிடங்கள் பேசியதாகவும் கூறப்படும் நிலையில் மத்திய கிழக்கில் ஏற்பட்டுள்ள போர் பதற்றத்தின் தீவிரத்தை இது எடுத்துக்காட்டுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நாளை ஒன்று கூட உள்ள ஜி செவன் நாடுகளின் கூட்டத்திலும் ஈரான் இஸ்ரேல் தொடர்பிலான பதற்றம் மத்திய கிழக்கில் அடுத்து வரும் நாட்களில் ஏற்படவுள்ள சிக்கல்கள் குறித்து பேச்சுவார்த்தைகள் நடைபெறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. திடீரென ரத்து செய்யப்பட்ட அமெரிக்க ஈரான் அணுசக்தி பேச்சுவார்த்தை. அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில் நடைபெறவிருந்த அணுசக்தி பேச்சுவார்த்தை திடீரென ரத்து செய்யப்பட்டுள்ளது. இன்றைய தினம் நடைபெறவிருந்த இந்த பேச்சுவார்த்தை ரத்து செய்யப்பட்டமை தொடர்பில் ஓமான் வெளியுறவு அமைச்சர் பதர் அல் புசைடி உறுதிப்படுத்தியுள்ளார். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் போர் பதற்றம் அதிகரித்து வரும் நிலையில் ஈரானுடன் அணுசக்தி பேச்சுவார்த்தையை மேற்கொள்ள அமெரிக்கா முன்வந்தது. அதற்குமே ஞாயிற்றுக்கிழமை அமெரிக்க ஈரான் அணுசக்தி பேச்சுவார்த்தைகளின் அடுத்த சுற்று இடம்பெறவிருந்தது. இருப்பினும் குறித்த சுற்று பேச்சுவார்த்தை தற்போது ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ஓமான் உறுதிப்பட்ட தகவல்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். இதேவேளை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தனது எக்ஸ் பக்கத்தில், இரண்டு மாதங்களுக்கு முன்பு நான் ஈரானுக்கு ஒரு ஒப்பந்தம் செய்ய அறுபது நாள் எச்சரிக்கை விடுத்தேன். அவர்கள் அதை செய்திருக்க வேண்டும், ஆனால் செய்யவில்லை. நான் அவர்களிடம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னேன், ஆனால் அவர்களால் அதை அணுக முடியவில்லை. இப்போது அவர்களுக்கு இரண்டாவது வாய்ப்பு கிடைத்துள்ளது என குறிப்பிட்டுள்ளார். இருந்தபோதிலும் இஸ்ரேலும் அமெரிக்காவும் இணைந்து ஈரானின் அணுசக்தி நிலைகள் மீது தாக்குதலை நடத்திவிட்டு இரட்டை வேடம் போடுவதாக ஈரான் குற்றம் சுமத்தியிருப்பதுடன் ஈரான் இஸ்ரேல் இடையிலான மோதலுக்கு அமெரிக்காவினுடைய ஆதரவு இஸ்ரேலுக்கு இருப்பதாகவும், இஸ்ரேலின் அணுசக்தி மையங்கள் மீதான தாக்குதலின் பின்னணியில் அமெரிக்காவாக இருப்பதாகவும், இந்த சூழலில் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதில் எந்த அர்த்தமும் கிடையாது என ஈரான் தெரிவித்து பேச்சுவார்த்தைகளை முற்றாக நிறுத்துவதாக அறிவித்துள்ளார்கள். இஸ்ரேலின் செயற்பாடுகள் தொடர்ச்சியாக இடம்பெற்றால் அடுத்த முறை ஆயிரக்கணக்கான ஏவுகணைகளை ஒரே நேரத்தில் ஏவி தாக்குதல் நடத்துவோம் என இஸ்ரேலுக்கு ஈரான் பகிரங்க எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஈரான் அணுசக்தி திட்டங்கள் மற்றும் இராணுவ தளபதிகளை குறிவைத்து இஸ்ரேல் நேற்று நடத்திய ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற வான்வழி தாக்குதலில் ஈரான் பேரிழப்பை சந்தித்துள்ளது. இதில் எழுபத்தி எட்டு பேர் உயிரிழந்ததாகவும் முன்னூற்றி இருபது பேர் படுகாயமடைந்ததாகவும் ஈரானுடைய ஐநா பிரதிநிதி தெரிவித்தார். ஈரானின் நடான்ஸ் அணுசக்தி செறிவூட்டும் வசதி, பேர்டோ மற்றும் இஸ்பகான் அணு ஆராய்ச்சி நிலையங்கள் உட்பட முக்கிய தளங்கள் தாக்கப்பட்டது. நடான்ஸ் அறுபது வீதம் யுரேனியத்தை வளப்படுத்தும் திறன் கொண்டது. சேதமடைந்த அணுமின் நிலையத்திலிருந்து கதிர்வீச்சு குறித்து ரஷ்யா கவலை தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இதற்கு பதிலடியாக இன்று காலை வரை Iran operation True Promise three என்ற பெயரில் டெல் அவிவ் மற்றும் ஜெருசலேம் மீது ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியது. இதில் மூன்று பேர் கொல்லப்பட்டதுடன் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தார்கள். ரிஷோன் லெஷினியில் நடத்தப்பட்ட தாக்குதலில் இருவர் கொல்லப்பட்டு பத்தொன்பது பேர் காயமடைந்தார்கள். இந்த தாக்குதலினால் டெல் அவிவ் பாரிய அளவில் சேதமடைந்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் ஈரானின் பொருளாதார உட்கட்டுமானங்களை இலக்கு வைத்து இஸ்ரேல் தாக்குதலை ஆரம்பித்துள்ள சூழ்நிலையில் அடுத்து வரும் ஈரானிய தாக்குதல்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவு பயங்கரமாக இருக்கும் என்றும், அடுத்த முறை ஆயிரக்கணக்கான ஏவுகணைகளை ஒரே நேரத்தில் ஏவி நாம் தாக்குதல் நடத்துவோம் எனவும் இஸ்ரேலுக்கு ஈரான் கடும் எச்சரிக்கை விடுத்திருப்பதுடன் அதிக ஏவுகணைகள் தயார் நிலையில் இருப்பதாகவும் அதிரடியான செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளார்கள். ஈரான் தாக்குதலை அடுத்து பாதுகாப்பு கருதி இஸ்ரேலின் சர்வதேச பெங்குரியன் விமான நிலையம் காலவரையறையின்றி மூடப்பட்டுள்ளது. இஸ்ரேலினுடைய அரசு அலுவலகங்கள், பாடசாலைகள், கல்லூரிகள் முற்றாக ஸ்தம்பிதமடைந்துள்ளன. இஸ்ரேலினுடைய பிரதமர் நெதன்யாகு மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் காட்ஸ், முக்கிய அமைச்சர்கள் இருக்குமிடம் தெரியாமல் பாதுகாப்பான அறைகளுக்குள் பதுங்கியிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஒருவேளை ஈரான் ஆயிரக்கணக்கான ஏவுகணைகள் மூலம் இஸ்ரேல் மீது ஒரு தாக்குதலை தொடுத்தால் இஸ்ரேல் வரலாறு காணாத பேரழிவை சந்திக்கும் என இஸ்ரேலிய போரியல் வல்லுநர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். அமெரிக்காவில் கொடூரம் முக்கிய அரசியல்வாதி படுகொலை. மினசோட்டா மாநிலத்தில் ஜனநாயக கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் முக்கிய அரசியல்வாதியான மெலிசா கார்மேன், அவரது கணவர் ஆகியோர் சுட்டுக்கொலை செய்யப்பட்டுள்ளார்கள். குறித்த சம்பவம் நேற்றைய தினம் மெலிசா கார்மேனின் வீட்டில் நடந்துள்ளது. போலீஸ் அதிகாரி போல வேடமணிந்து வந்த ஒருவரை இவ்வாறு துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளதாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட பின்னர் சந்தேக நபர் போலீஸ் வாகனம் போல தோற்றமளிக்கும் வாகனம் ஒன்றில் தப்பிச் சென்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அத்துடன் ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த மாநில செனட்டர் ஜோன் ஹேப்மேன் மற்றும் அவரது மனைவி ஆகியோர் தனித்தனி துப்பாக்கிச் சூட்டில் தங்கள் வீட்டில் குறிவைக்கப்பட்டுள்ளார்கள். அவர்கள் பலமுறை சுடப்பட்ட போதிலும் படுகாயங்களுடன் காப்பாற்றப்பட்டுள்ளார்கள். இந்த தாக்குதல்கள் அரசியல் ரீதியாக தூண்டப்பட்டவையாக இருக்கலாம் என போலீசார் தெரிவித்தார்கள். சந்தேக நபரை தேடும் பணி நடைபெற்று வருவதாக அவர்கள் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். துபாயில் அமைந்துள்ள அறுபத்தி ஏழு மாடி கட்டிடத்தில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டதால் பரபரப்பு நிலவுகின்றது. துபாயில் மெரினா பினாக்கில் உள்ள அறுபத்தி ஏழு மாடி கட்டிடத்தில் வெள்ளிக்கிழமை இரவு திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. மேல்தளத்தில் பற்றிய தீ மளவள மற்ற பகுதிகளுக்கும் பரவியது. உடனே அடுக்குமாடி கட்டிடத்திலிருந்து மூவாயிரத்தி எண்ணூற்றி இருபது குடியிருப்பாளர்களும் பத்திரமாக அவசரகதியில் வெளியேற்றப்பட்டார்கள். சம்பவ இடத்திற்கு சிறப்பு குழுக்களை துபாய் சிவில் பாதுகாப்பு அனுப்பியது. அவர்கள் தீயை கட்டுக்குள் கொண்டு வர இரவு முழுவதும் போராடினர். சுமார் ஆறு மணி நேரத்துக்கு பின்னர் சனிக்கிழமை அதிகாலை தீ கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதை துபாய் சிவில் பாதுகாப்பு உறுதிப்படுத்தியது. இந்த விபத்தில் யாருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை. தீ விபத்து காரணமாக பகுதி முழுவதும் புகை மண்டலமாக காட்சியளித்தது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு தற்காலிக தங்குமிடம் வழங்குவதற்காக அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். மற்றொருபுறம் கட்டிடத்தை குளிர்விக்கச் செய்யும் பணியும் மேற்கொள்ளப்படுகின்றது. தீ விபத்துக்கான காரணம் குறித்து விரைவில் விசாரணை தொடங்கும் என போலீசார் தெரிவித்துள்ளார்கள். அவசரமாக மத்திய கிழக்குக்கு பறக்கும் பிரித்தானிய ஜெட் விமானங்கள் வலுக்கும் போர்ப்பதற்றம். மத்திய கிழக்கில் போர்ப்பதற்றம் அதிகரித்து வரும் நிலையில் பிரித்தானியாவின் சில ஜெட் விமானங்கள் அங்கு அனுப்பப்பட்டுள்ளன. பிராந்தியத்தில் அவசர உதவிக்காக இராணுவ விமானங்கள் அனுப்பப்படுவதாக பிரித்தானிய பிரதமர் கீர் ஸ்டார்மர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவுடனான கலந்துரையாடலின் பின்னர் இந்த ஜெட் விமானங்களை அனுப்புவதாக பிரிட்டன் தெரிவித்துள்ளது. இரண்டு நட்பு நாடுகளுக்கிடையே இஸ்ரேலின் பாதுகாப்பு குறித்து குறித்த கலந்துரையாடல் அமைந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஈரானின் அணுசக்தி திட்டம் குறித்து பிரித்தானியா நீண்ட கவலைகளை கொண்டுள்ளதெனவும் இஸ்ரேலின் தற்காப்புக்கான உரிமையை அங்கீகரிக்கின்றது எனவும் அவர் வலியுறுத்தினார். எனினும் மேலும் போர் பதற்றம் தீவிரமடைவதை தடுக்க வேண்டும் என்பதில் தான் தெளிவாக இருப்பதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். கனடாவில் நாளை தொடங்கும் ஜி செவன் உச்சி மாநாட்டுக்கு செல்ல உள்ள நிலையில் நட்பு நாடுகளுடன் தீவிர விவாதங்கள் நடைபெற்று வருவதாகவும் ஸ்டார்மர் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஈரான் பதற்றம், இந்தியா, ரஷ்யா, பிரித்தானியா, கனடா பயண எச்சரிக்கை வெளியீடு. இந்தியா, இலங்கை, பிரித்தானியா, ரஷ்யா உள்ளிட்ட பல நாடுகள் பயண எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளார்கள். மத்திய கிழக்கு பகுதியில் இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையிலான போர் பதற்றம் தீவிரமாகி வரும் நிலையில் இந்தியா, ரஷ்யா மற்றும் பிரித்தானியா, இலங்கை, கனடா உட்பட பல நாடுகள் ஈரான் மற்றும் இஸ்ரேல் அதனை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என பயண எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளார்கள். இஸ்ரேலின் விமான தாக்குதல்களுக்கு பின்னர் ரஷ்யா தனது குடிமக்களுக்கு ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தியுள்ளது.
ஏற்கனவே அங்கிருப்பவர்கள் மக்கள் கூட்டங்கள் மற்றும் இராணுவ முகாம்கள் போன்ற இடங்களை தவிர்க்க வேண்டும் எனவும் எச்சரித்துள்ளது. பிரித்தானியாவும் தனது சுற்றுலா ஆலோசனை புதுப்பித்துள்ளது. நிலைமை எப்போது வேண்டுமானாலும் மோசமடையலாம், ஏவுகணை தாக்குதல்கள் பெரிய அளவில் நிகழ்த்தப்படலாம் என எச்சரிக்கையிட்டுள்ளார்கள். Iran, Iraq, Saudi Arabia, Egypt, சிரியாவுக்கும் அதேபோன்ற எச்சரிக்கைகள் வழங்கப்பட்டுள்ளது. இந்திய தூதரகம் ஈரானில் உள்ள இந்தியர்கள் மற்றும் இந்திய வம்சாவளியினருக்கு தேவையான பயணங்களை தவிர்க்கவும் பாதுகாப்பான நடைமுறைகளை பின்பற்றவும் தூதரகத்தின் சமூக ஊடகங்களை உடனடியாக கவனித்துக் கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல்கள் ஈரானின் அணுத்திட்டங்களை தடுக்க இஸ்ரேல் மேற்கொண்ட செயல் என கூறப்பட்டாலும் இஸ்ரேல் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஈரானை நசுக்குவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டிருப்பதாக பலரும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார்கள். ஈரானும் இதற்கு பதிலடி கொடுக்க தயாராகி வருவதால் மிகப்பெரிய பதற்றம் உலகம் முழுவதும் பரவியுள்ளது. ஈரானிய ஜனாதிபதியுடனான தொலைபேசி உரையாடலில் இஸ்ரேலிய தாக்குதல்களை கத்தார் நாட்டின் ஷேக் தமீம் அல்தானி மீண்டும் கண்டித்துள்ளார். கத்தார் நாட்டின் அமீர் ஷேக் தமீம் பின் ஹமாத் அல்தானி தனது ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியனுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஈரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு டோஹாவின் கண்டனத்தை புதுப்பித்துள்ளதாக அமீர் திவான் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய தாக்குதல்கள் ஈரானின் இறையாண்மை மற்றும் பாதுகாப்பின் அப்பட்டமான மீறல் மற்றும் சர்வதேச சட்டத்தின் விதிகள் மற்றும் கொள்கைகளை தெளிவாக மீறும் செயற்பாடு என்று ஷேக் தமீம் கூறினார். பிராந்தியத்தில் நீடித்த மற்றும் விரிவான அமைதியடைய ஒரு ராயதந்திர தீர்வுக்கு கத்தார் தலைவர் அழைப்பு விடுத்திருப்பதுடன் இஸ்ரேல் பிராந்தியத்தின் அமைதியை சீர்குலைப்பதாகவும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.